ராசிகளை பொறுத்து அவர்கள் துன்பத்தினை போக்குவதற்கு அனைவரும் பரிகாரங்களையும் பூஜைகளையும் மேற்கொள்வார்கள். அந்த வகையில் வெற்றிலை பரிகாரத்தினை செய்வதன் மூலமாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் துன்பங்களை தவிர்க்கலாம். தெய்வீக தன்மை வாய்ந்த வெற்றிலையை கொண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டு சாப்பிட துன்பங்கள் அகலும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் தீரும். கடகம். கடக ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மாதுளம்பழம் வைத்து வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் விலகும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் வியாழக்கிழமையன்று வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் கஷ்டம் விலகும். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் வெற்றிலையில் வியாழக்கிழமையன்று மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் தீரும். துலாம். துலாம் ராசிக்காரர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வழிபட்டு சாப்பிட்டால் துன்பம் தீரும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றிலையில் பேரீச்சம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வழிபட்டு சாப்பிட்டால் துயரம் தீரும். தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் வெற்றிலையில் கல்கண்டு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் கவலை தீரும். மகரம். மகர ராசிக்காரர்கள் அச்சு வெல்லத்தினை சனிக்கிழமையன்று வெற்றிலையில் வைத்து காளி தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் துன்பம் விலகும். கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் வெற்றிலையில் நெய் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தினை வணங்கி சாப்பிட்டால் கவலை தீரும். மீனம். மீன ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தினை வழிபட்டு வெற்றிலையில் சர்க்கரை வைத்து சாப்பிட்டால் நோய் தீரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.